வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆகவேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. கொந்து வார்குர வடியினும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினு நெறிபல கொண்ட வேதனன் முடியினும் மருவிய குருநாதா. கொங்கிலே தரு பழனியில் ஆறுமுக செந்தில் காவல தணிகையில் இணையிலி கொந்து காவென மொழிதர வரு சமய விரோதா. தந்திரவாதிகள் பெறவரி அது பிறர் சந்தியாதது தனதென வருமொரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து விரை நீப. சஞ்சரி கரி கரமுரல் தமனிய கிங்கினி முக விதபத யுகமலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. சிந்துவாரமும் இதழியும் இளநவ சந்திரரேகையும் மரவமும் மணிதரு செஞ்சடாதரர் திருமகவெனவரு முருகோனே. செண்பகாடவி இனுமிதனினுமுயர் சந்தனாடவி இனுமுறை குரமகள் செம்பனூபுர கமலமும் வளையணி புதுவேயும். இந்துவான்முக வனசமும் மிருகமத குங்குமாசல யுகலமும் மதுரித இந்தளாமிருத வசனமும் முறுவலும் அபிராம. இந்திர கோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் மிருகுலையொடு பொரு இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. ஆகவேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.